இருக்கீங்களா? ஆ சும்மா
அப்புறம் ஆஃபீஸ் போவேன்.
சரவணன் இருக்கீங்களா? ஐயோ சரவணன் இருக்கீங்களா? பாட்டு ஃபுல்லாலாம் பாட முடியாது, சும்மா அஞ்சு லைன் பாடுறேன். ஓகே, ஒரு அஞ்சாறு லைனு. இருக்கீங்களா சரவணன்? ஹாய் வந்துட்டேன் வாங்கோ. ஹாய் திவி அப்படிங்கிறாங்க குணா ப்ரோ. எந்த ஊர்ல புயலு? எந்த ஊர்லயுமே புயல் இல்லையே. பாலு தம்பி welcome welcome, வாருங்கள். சரிங்க பாட்டு பாடுறேன். ஒரு ஜி ஐயோ ஓடிச்சா? ஆ ஓகே. ஒரு ஜீவன்தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது, இரு கண்ணிலும் உன் ஞாபகம் உறங்காமல் இருக்கின்றது. பாசங்களும் பந்தங்களும் பிரித்தாலும் பிரியாதது, காலங்களும் நேரங்களும் கலைத்தாலும் கலையாதது. ஒரு ஜீவன்தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது. அவரை காணா எஸ்கேப் ஆயிட்டான்னு நினைக்கிறேன்.
Like done, thank you Valu தம்பி. சாப்பிட்டீங்களா வாலு தம்பி? Hi Moni sis, thank you, welcome. வாருங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் என்னோட ஷார்ட்ஸில் பார்த்தேன், ரொம்ப நன்றி. Thank you so much. சாப்பிட்டீங்களா மோனி சிஸ்? பாசக்கார பாசக்கார அக்கா அப்படிங்கிறாங்க நம்ம வாலு தம்பி. How are you sis? Fine. நீங்க எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். மோனி ஹாய் அப்படிங்கிறாங்க நம்ம வாலு தம்பி. சாப்பிட்டியா சிஸ்டர்? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? பசங்களாம் எப்படி இருக்காங்க? வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? உங்க வீட்ல என்ன பேசுற சிஸ்டர்? இருபது கோடி அந்த பாட்டு எடுக்குங்களேன். ஹாய் வெள்ளூர் பிரதர், வாங்க வாங்க, welcome. Hi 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 hi, வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு காத்து சூப்பரா வருது. அதை அப்படியே பேஸ்ட் பண்ணுங்க, சொல்றேன், சொல்லித்தரேன். குணா அங்கிள் அப்படிங்கிறாங்க திவ்யமா. லைக் பண்ணாதீங்க, லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தீங்கன்னா மெம் நம்மளோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெம்பரில் ஜாயின் பண்ணாதீங்க, மெம்பரில் ஜாயின் பண்ணிக்கோங்க. திவிமா சாப்பிட்டீங்களா? திவிமா என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? திவி சாப்பிட்டாச்சா அப்படிங்கிறாங்க குணா ப்ரோ.